வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஐந்து ரூபாயில் நம்ப முடியாத விலையில் விற்பனையாக இருக்கக்கூடிய ஒரு நாணயங்களை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் மற்றும் ஆதாரங்களை தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐந்து ரூபாய் நாணயங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நிச்சயம் இந்த காணொலி நம்ப நம்ம பயனுள்ளதாக இருக்குங்க. ஏன்னா இந்த நாணயங்களை பற்றி எக்கச்சக்க வகையான தகவல்கள் இந்த காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ஐந்து ரூபாய் நாணயங்களானது ஒரு டெஃபினட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்பட்டது. இது செம்மணிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது கிராம். இந்த நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான சிறப்புகள் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்தியாவில் முதல் முறையாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய டெஃபினட்டிவ் டைப் காயின் இந்த நாணயங்கள் தாங்க. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா செம்பனிக்கல்லாம் உருவாக்கப்பட்டிருக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். சொல்லப்போனால் ஐந்து ரூபாயில் பொது டெஃபினட்டிவ் டைப்பில் ஒரே ஒரு செம்பனிக்கல் நாணயங்கள் தாங்க வெளியிடப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் நாணயங்கள் இதுதான். அதே போல் இந்த நாணயங்கள் தாங்க இந்தியாவில் ஐந்து ரூபாய் நாணயங்கள்லேயே அதிக ஆண்டுகள் அச்சடிக்கப்பட்ட நாணயங்கள்ங்கிற பெருமை வந்து பார்த்திங்கன்னா உரியதுங்க. ஏன்னா பதிமூணு வருஷம் இந்த நாணயங்களானது அச்சடிக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயங்களுக்கு அடுத்த மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பெஸ்சிம்பிள் நாணயங்கள்லாங்க இதற்கு அடுத்த மாடல். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதே போல் இந்த நாணயத்துக்கு பின்னாடி நிறையா வகையான சிறப்பான வரலாறுகள் இருக்குன்னு வந்து சொல்லலாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்களானது நம்ம இந்திய தேசிய மலரான தாமரையை மையப்படுத்தி தாங்க வெளியிடப்பட்டிருக்கு. தாமரையோட ஒவ்வொரு வகையான மலர்ச்சியோடைய நிலைகளை இந்த நாணயங்கள் வாயிலாக நீங்கள் பார்க்கலாங்க. பாருங்க, மொட்டுல இருந்து அந்த பூ மலர்ல வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேஜும் வந்து இங்கே வந்து அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்திய நாணயங்களோட வடிவமைப்பே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக வந்து இருக்கும்னு வந்து சொல்லலாங்க. இந்த நாணயங்களும் அதில் ஒன்றுங்க. இப்படி இந்தியாவில் ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படிப்பட்ட வரலாறுகளை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக நீங்கள் பார்க்க வேண்டிய சேனல் நம்ம Indian Hobby Tamil சேனல் வாங்க. இந்த நாணயங்களோட முனைகளானது மூன்று வகையில் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி எட்ஜ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் எட்ஜ், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரீடர் எட்ஜ். இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சிருக்கக்கூடிய நாணயங்களை வந்து பார்க்க முடியும். படுக்கவசமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாணயங்களானது இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலு நாணய சாலைகள்லையுமே அச்சடிக்கப்பட்டிருக்கு. ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் நட்சத்திர குறியீடு இருக்கும், மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடு இருக்கும், நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் புள்ளி குறியீடு இருக்கும், கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இப்போ இந்த நாணயங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு கீழே அந்த வைர குறியீடு இருக்குது. இது எதை குறிக்கணும், மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. அப்போ இந்த நாலு நாணய சாலைகளில் மட்டும்தான் இந்த நாணயங்கள் அச்சடிக்கப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமும் கிடையாதுங்க.
கொஞ்ச ஆண்டுகள் நம்மளோட நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாணய தட்டுப்பாடு ஏற்பட்டதுங்க. அதன் காரணமாக வெளிநாடுகளோட உதவிகளோடையோ சில நாணயங்களானது அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. அப்படி அச்சடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாணயங்களில் எந்த வெளிநாட்டில் அச்சடித்தோமோ அந்த நாட்டோடைய நாணயசாலையோட குறியீடுகளோட குறியீடுகள் வந்து இடம் பிடித்திருக்கோ அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த நாணயத்தை வந்து பாருங்கள். இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்கோ மின்ட், அதாவது மாஸ்கோவில் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய நாணயசாலையோட குறியீடுகள் வந்து இங்கே இருக்குது. கொஞ்சம் விரிவுபடுத்தி நான் இங்கே காட்டியிருக்கேன் பாருங்கள். அதுலேயும் அம்பு குறியீடு காட்டியிருக்கேன். இந்த நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மற்றும் ரெண்டாயிரம் வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அச்சடித்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயங்கள் ஒரு நார்மலான நாணயங்கள்ங்க. இதே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து பாருங்கள். நாணயங்களின் முன்புறம் இருக்குது, ஆனால் பின்புறம் வந்து பார்த்திங்கன்னா அச்சடிக்கவே படலைங்க. ஒரு வித்தியாசமாக வந்து இருக்குங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எரர் நாணயங்கள்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இது அச்சுப்பிழை நாணயங்கள்னு தமிழில் வந்து சொல்லலாங்க. நாணயங்கள் அச்சடிக்கப்படும் போது எதிர்பாராத விதமாக இது போன்று ஏற்படுறவங்க. இதெல்லாம் நாணயங்கள் அச்சடிக்கப்படக்கூடிய இடங்கள்லையே கண்டறிந்து எடுத்துருவாங்க. அதையும் மீறி தாங்க வந்து பார்த்திங்கன்னா லட்சங்களில் ஒன்று அல்ல இரண்டு நாணயங்கள் இது போன்று வரும். இப்படி வரக்கூடிய நாணயங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் டிமாண்ட் இருக்குங்க. நிறைய சேகரிப்பாளர்கள் பெரிய லெவலில் வந்து சேர்க்க விரும்புகிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சில பேர் இந்த ஆய்வு பண்ணுறவங்க, புத்தகம் எழுதுறவங்க முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாணயங்கள் சேர்க்கறதுக்கு பெரிய லெவலில் விரும்புகிறாங்க. ஏன்னா லட்சங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டுங்கிறது ரொம்ப ரேராக தாங்க பார்க்கப்படும். அப்படி இருக்கிறனாலேயே வந்து பார்த்திங்கன்னா தங்களை தனித்துவமாக காட்டுறதுக்காக நிறைய சேகரிப்பாளர்கள் பெரிய லெவலில் இந்த நாணயங்களை வந்து சேர்க்க விரும்புகிறாங்க. அதனால் இதோட மதிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் கூடிக்கிட்டு இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. இப்படி இருக்கக்கூடிய எரர் நாணயங்கள் உங்கள்கிட்ட இருக்காங்கிறத கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. சரி, இந்த மாதிரி நாணயங்கள்லாம் கிடைச்சா எப்படி விற்பனை செய்யலாம்னு கேட்டிங்கன்னா இந்த பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு பெரிய ஏல நிறுவனம் மூலம் நீங்கள் விற்பனை செய்யலாங்க. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அந்த தளங்களில் வந்து விற்பனை செஞ்சிருக்காரு. மூவாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் வந்து போகணும்னு எதிர்பார்க்கப்பட்டு நாலாயிரத்தி நூறுரூவாய்க்கு விற்பனை ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறையா வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த காணொலி வாயிலாக இந்த நாணயங்களை பற்றிய நிறைய வகையான தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புறேன். இது போன்ற வித்தியாசமான தகவல்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.